இதான்
இங்கே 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 இங்கே.
இங்கே இருக்கு. லைட்லாம் போடுங்க.
நீ தான் போட்டியா?
என்ன சார்?
உன் சமையல் நீ தான் போட்டியா?
இல்லை சார், படம் ஓடிட்டு இருக்கு.
ஆ,
இளையராஜா சாங் ஓடிட்டு இருக்கு.
யாரு?
இளையராஜா சாங் ஓடுது சார்.
எங்க எங்கிட்டு ஓடுது?
பார்க்கலாம் சார்.
ஆ, இதுக்கு முன்னாடி படம் ஓட்டினியா? இதுக்கு முன்னாடி படம் ஓட்டினியா? இதுக்கு முன்னாடி படம் ஓட்டினியா இல்லையா? உன் சமையல் படம் ஓட்டினியா இல்லையா? ஆ, ஓட்டினியா இல்லையா? ஆ, யாரு கேட்டு ஓட்டுன?
சொல்லு சொல்லு. உன் சமையல் படம் ஓட்டுனியா? சொல்லு.
சார் ஒரு நிமிஷம் நான் சட்டை போட்டுக்கிறேன்
யாரை கேட்டு ஓட்டுன?
நீ சொல்லு, அப்படியே சொல்லுப்பா டக்குன்னு.
சார். ஓனர் கிட்ட ஓனர்
ஆ, யார் ஓனர்? யாரு?
ஓனர் பேர் என்ன?
இந்த ஓடுது இதில் நம்பர் தெரியல சார்.
ஆ,
நம்பர்
உன் பேர் சொல்லுப்பா.
ஓனர் பேர் என்னையா?
ரவி சார்.
ஆ, யாரை கேட்டு ஓட்டுன?
ரவி.
என்ன படம் போட்ட?
உன் சமையல்.
ஆ,
யாரை கேட்டு ஓட்டுன நீ?
விளம்பரம் ஓடிட்டு இருக்கு.
யாரை கேட்டு ஓட்டுன?
சார் போனவே
எங்க கிடைச்சது உனக்கு சிடி? எங்க கிடைச்சது
விளம்பரம் ஓடுதா?
இப்போ விளம்பரம் ஓடுது, அதில் வந்து வடகரி ஓடிட்டு இருக்கு பாருங்க.
சிடி? எங்கிட்ட இருக்கு?
வடகரி தான் ஓடுது சார். இங்கேயும் வடகரி தான் ஓடிட்டு இருக்கு.
இந்த வடகரி ஸ்ரீ டிவி வடக வடகரி ஓடிட்டு இருக்கு.
அதான்
Yes sir.
இது ஸ்ரீ டிவி. ஸ்ரீ டிவி.
ஸ்ரீ டிவி
டிவி.
உங்கள் சேனல் என்ன? உங்கள் சேனல் வை,
எங்க கிடைச்சது உனக்கு சிடி? எங்கிட்ட கிடைச்சது
தெரியல சார், ஓனர்கிட்ட தான் கேட்கணும்.
உங்கள் சேனல் வை.
பேக்கப்
உன் சிடி? நீ இப்ப நீ போட்டியே, நீ ஒரு ரெண்டரை மணி நேரம் முன்னாடி போட்டியே படம், எங்கிட்ட இருந்து போட்ட?
இல்லை, இப்போ ஆடு தான் சார், திரும்ப ஓடும்.
இல்ல இல்ல,
ஆடு தான்
இல்லை,
இல்லை சார்,
போட்டுருக்காங்க.
உங்கள் சேனலுங்க.
படம்
முடிஞ்சுது, படம் முடிஞ்சுது. லைட்டா போடு
சார் சட்டையை போட்டுக்கிறேன்.
அதான் சொல்லிட்டேன் அப்படியே.
தம்பி, சும்மா வள வளன்னு பேசாம அது பேக்கப் எங்க இருக்கு அதை இப்போ நீங்கள் ப்ளே பண்ண பேக்கப் எங்கப்பா?
லைட் லைட்டை போடுங்க.
இந்த இதில் தான் சார்.
போடு
எதில் இருக்கு
எடு,
காமி.
பேக்கப்?
கொஞ்சம் தள்ளுங்க அண்ணா, கொஞ்சம் தள்ளுங்க.
எதில் இருக்கு? இங்கே போட்டுருக்கா?
ஏண்டா படிச்ச பையன் தானே நீ?
ஆமாம் சார்.
காலேஜ்ல படிக்கிறியா?
இல்லை சார், படித்து முடிச்சிட்டேன் சார்.
படிச்சு முடிச்சிட்டியா? உன் வீட்டுல வந்து திருட்டு பண்ண நீ ஒத்துப்பியா நீ?
ஒத்துக்க மாட்டேன் சார். நான் பார்ட் டைமாக ஜாப்
ஆ, பின்ன
போடுவேன்.
பார்க்குறேன்.
சார் அதுதான் சார் சொல்றேன்.
ஓனர் வேணும்னு சொல்றாங்க.
அவரை வர சொல்லுங்க சார், அவர் தானே ஓனரு.
ஓனர் வர சொல்றாங்க.
அவர் வர சொல்லியிருக்கேன், இருங்க வருவாப்ல.
ஆ, வர சொல்லுங்க, வர வர சொல்லுங்க சார்.
வரட்டும் சார், வரட்டும், இருங்க. நீங்க நீங்க வந்து இருங்க.
வரட்டும், நீங்க ஏன் தே- தேவையில்லாம டென்ஷன்
இல்ல இல்ல, அவரு வந்து இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் யார்கிட்டயும் டென்ஷன் ஆகலையே, நான் டென்ஷன் ஆகலையே.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஓனர் வரட்டும் பேசலாம்னு சொல்லி இருந்தாரு. நீங்க வரவும் ஓனர்னு நினைச்சு நினைச்சு கேக்குறாரு.
நீங்க எல்லாத்தையும் ஓனர் நினைச்சு கேட்கறாங்க மட்டும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
அதனால நீங்க வெயிட் பண்ணுங்க, ஓனர் வந்ததுக்கு அப்புறம் நீங்களும் அவரும் வரட்டும், அப்புறம் பேசலாம்.
வர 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 சொல்லுங்க சார், வர சொல்லுங்க.
திருட்டு விசிடி பிரச்சனை சார். நாளைக்கு வந்து தமிழ்நாடு பூரா வந்து நாளைக்கு பிரஸ் பிரஸ் மீட் வைக்க போறேன் நான் இது விஷயமா. ஸோ அதனால உங்களுக்கும் இந்த நீங்களும் பிரஸ் தானே, உங்களுக்கும் அந்த தகவல் வரும்.
சார் நல்லா வைங்க சார், நல்லா பண்ணுங்க. யாரும் உங்களை யாரும் வேணாம்னு தடுக்கல. அப்புறம் தேவையில்லாம நீங்க டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் இல்லை சார். யார் டென்ஷன் ஆகுறாங்க?
இல்ல அவர் நீங்க
நீங்க தாங்க வந்ததுல டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க.
யாரு யாரு?
வந்ததுல இருந்து என்ன பேசிட்டீங்க? நீ யாரு, நீ என்ன பண்ண போற, நீ எதுக்காக வந்த?
ஆமாங்க, நீங்க நீங்க யார் சார்பா வந்திருக்கீங்க?
சார் இருங்க இருங்க
சார்
நீங்க அவர் சார்பா தானே
சார் சார்
நான் வந்து எஸ்ஐட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
வந்திருக்கீங்க. பேசுங்க சார்,
சார் விடுங்க விடுங்க விடுங்க.
நான் அவங்க தான் எனக்கு பதில் சொல்லணும்.
பேசுங்க.
சரி,
நீங்க யார்? நீங்க எஸ்ஐயா? அங்க அவர் எஸ்ஐயா?
நீங்க என்ன கேள்வி கே நான் தான் இருங்கன்னு சொல்லிட்டேன்.
நான் உங்ககிட்ட தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க இருங்க, நீங்க ஏங்க ஏங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டனா இல்லையா? உங்கள்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து இருங்க சார், நீங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ, அவர் ஏங்க பதில் சொல்றாரு?
அவர் வந்து நீங்க ஓனர்னு நினைச்சு கேக்குறாரு.
ஆ,
நான் சொல்லிட்டேன், அதனால அவரை வர சொல்லியாச்சு, வர சொல்லியிருக்கு, வர சொல்லியிருக்கு.
நான் இல்லைன்னு வந்தோடனே சொல்லிட்டேன். நீங்க யாருன்னு கேட்டாப்ப நான் தினகரன் ரிப்போர்ட்டர், அவர் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன்.
நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு.
மேடம் மேடம்
நீங்க வெயிட் பண்ணுங்க
விவரம் நீங்க சொல்லணும்.
எனக்கு ஷூட்டிங் இருக்கு காலைல, நாளைக்கு ப்ரெஸ் மீட் வைக்க போறேன்.
சார். சொல்லுங்க
மிஸ்டர் ரவின்றவர் வராரா இல்லையான்னு கொஞ்சம் கேளுங்க.
ரவி
அவர் தான் ஓனரு. அவர் சார்பா வந்து சார் வந்திருக்காரு.
சார், நான் பேசியிருக்கேன். இல்ல சார், பேசியிருக்கேன். பத்து நிமிஷத்துல வரேன் இருக்காரு
அவர் சார்
என்ன விவரம் கேட்கலான்னு தான் நானும் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
சார். அதான் சார், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அவர் வரேன்னு சொல்லி
ஆ.
அவர் சார் சார் வராரா இல்லையான்னு கே ரவி சார் வராரா இல்லையான்னு கேளுங்க மேடம்.
சார். நான் இப்ப பேசுறேன், பத்து நிமிஷத்துல வரேன்.
ஆ, நோ ப்ராப்ளம்.
நான் வர்றாரா வரலையான்னு.